எதிர்க்கட்சிகள் அமளியால் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் முடங்கின. நாடாளுமன்றத்தில் மூன்றாவது வார அலுவல் தொடங்குவதற்கு முன்பாக எதிர்க்கட்சி எம்பிக்கள் மோடி, அதானி முகமூடியை அணிந்தபடி போராட்டம் நடத்தினர். மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் அதானி மற்றும் ஜார்ஜ் சோரஸ் விவகாரத்தில் கடும் அமளி ஏற்பட்டது. மாநிலங்களவையில் அமெரிக்க ஜார்ஜ் சோரஸ் அமைப்புடன் சோனியா காந்திக்கு இருக்கும் தொடர்புகள் குறித்து விவாதம் நடத்த வேண்டும் என பாஜகவினர் கோரிக்கை விடுத்ததால் எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டன. நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே ஜார்ஜ் சோரஸ் விவகாரத்தை பாஜக எழுப்புவதாக காங்கிரஸைச் சேர்ந்த ஜெயராம் ரமேஷ் குற்றம் சாட்டினார். மாநிலங்களவை முன்னவர் பாஜக தலைவர் ஜே பி நட்டா, ஜார்ஜ் சோரஸ் மற்றும் காங்கிரஸ் விவகாரம் குறித்து பூஜ்ய நேரத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்றார். அப்போது பாஜக எம்பி சுதான்சு திரிவேதி இந்தியாவிற்கு எதிரான சக்திகளுடன் காங்கிரஸ் கைகோர்த்து இருப்பது அதிருப்தி அளிப்பதாகவும் ஓசிசிஆர்பி அமைப்புக்கு நிதி உதவி அளித்ததை அமெரிக்க தூதரகமும் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இதனால் அமளி ஏற்பட மாநிலங்களவை அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டது. மக்களவையும் முடங்கியது.